Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாய் கர்த்தர் நமக்கு மாற்றி தருவாராக. நான் கடந்த நாட்களிலே இந்த நாளுடைய வார்த்தைக்காக நான் தியானித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்தினார். நம்ம அதை வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்திலே 3வது வசனத்தை வாசிக்க போகிறோம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவ மனுஷன் இந்த இடத்துல எழுதும்போது ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை எழுதுகிறார். அவர் அருளும் வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போனேன். தேவனுடைய மனிதர்களுடைய நிறைய பேருடைய வாழ்க்கையிலே இந்த இருள் என்கிறது அடிக்கடி வரும். அப்படி என்றால் இருள் என்கிறது என்றால் முன்பாக இருக்கிற எதுவுமே தெரியவில்லை. குழி இருக்குதா, மேடு இருக்குதா, இங்கு கால் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, நான் பிழைப்பேனா போய் சேருவேனா, இப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் இருளின் அனுபவம். ஒருவேளை இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் இதே போல ஒரு நிலைமையிலே நீங்கள் இருக்கலாம். ஒரு பெரிய இருளின் பாதையிலே ஆண்டவர் உங்களை கொண்டு போய் வைக்கலாம். ஐயோ, எனக்கு முன்பாக இருக்கிறது என்னென்றே தெரியலையே, எனக்கு என்ன முடிவெடுக்கிறது என்று தெரியவில்லையே, நான் என்ன செய்வேன், என்னுடைய கண்ணை கட்டி விட்டது மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் அருளுகிற வெளிச்சத்தினாலே நீங்கள் இருளை கடந்து போக போகிறீர்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சாபம் என்கிற இருள் மாறி போகிறது, கடன் என்கிற இருள் மாறி போகிறது, வியாதி என்கிற இருள் மாறி போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் இருளாய் இருக்கிறதோ நான் நம்புகிறேன் ஆண்டவர் சீக்கிரமாய் ஒரு வெளிச்சத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ண போகிறார். வேதத்திலே நீங்கள் நகோமி என்கிற அந்த சகோதரனுடைய வாழ்க்கையை வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வாழ்க்கை ஒரு இருளாய் இருந்தது. இதுவரையிலும் தன்னை வழிநடத்தின கணவன் இல்லவே இல்லை. ஒருவேளை கணவன் கடந்து போனாலும் தன்னை இரண்டு பிள்ளைகளும் மகன்களும் காப்பாற்றுவார்கள் என்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தார்கள். ஆனால் அந்த மகன்களும் இப்பொழுது இல்லை. மூன்றாவதாக அந்த பட்டணத்திலே இதற்கு முன்பாக அவர்கள் நிறைவுள்ளவளாயிருந்தவள். ஆனால் இப்பொழுது எல்லாமே குறைந்து போயிற்று. கண்களுக்கு முன்பாக ஒரே பெரிய இருள். நான் இனி என்ன செய்வேன்? எப்படி இந்த காரியத்தை மேற்கொள்ளுவேன்? நான் எப்படி எனக்காக ஆகாரம் புசிப்பேன்? நான் எப்படி என் மருமக்களை காண்பிப்பேன்? அவங்களுக்கு எதுவுமே விளக்கம் தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே கண்கள் இருளடைந்து இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நகோமியினுடைய வாழ்க்கையிலே ரூத் என்கிற ஒரு நபரை கொடுத்து அதற்கு பிறகு போவாஸ் என்கிற ஒரு மனிதனை சந்திக்க வைத்து ஒரு புதுமையை ஆண்டவர் செய்வாரானால், இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எங்கிருந்தாலும் ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். அவர் ஒரு வெளிச்சத்தை உங்களுக்கு அனுப்ப போகிறார். உங்களை சுற்றி இருக்கிற அந்த இருள் அப்படியே வெளிச்சமாய் மாறப்போகிறது. மரண இருள் விலக போகிறது. உங்களுக்கு முன்பாக இருக்கிற சாப கட்டு என்கிற இருள் மாறி போக போகிறது. அந்த இருளை கர்த்தரே உங்களுக்காக மாற்றுவார். ஆமேன் சொல்லுங்க. ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, எத்தனையோ பிள்ளைகள் முன்பாக போகிற பாதை தெரியவில்லை, காலடி எடுத்து வைக்கிறதற்கு பலன் இல்லை, எங்கு பார்த்தாலும் ஒரே இருட்டு, இங்கே போனால் பிழைப்போமா, அங்கே போனால் பிழைப்போமா, மனதிலே சோகத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் தொடுவதாக ராஜா. நீர் அருளுகிற வெளிச்சத்திலே அவர்கள் இருளை கடந்து போவார்களாக ராஜா. மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் சுவாமி. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக நம்முடைய திருச்சபையிலே வருகிற 14ஆம் தேதி முதல், அதாவது திங்கட்கிழமை முதல் நமக்கு அந்த ஒரு வாரமும் முழங்கால் யுத்த ஜெபம் இருக்கிறது. அது திருச்சபையிலே மாலையிலே 6 மணிக்கும் ஆன்லைனிலே காலையில் 6 மணிக்கும் உங்களுக்கு லைவாய் டெலிகாஸ்ட் ஆகும். அதில் எங்களோடு இணைந்து அந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே கலந்து கொள்ளுங்கள். நான் நம்புகிறேன், அந்த முழங்கால் யுத்த ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை கட்டளையிடும். யாரும் அதில் தவற வேண்டாம். வர முடிந்தவர்கள் ஆலயத்திலும் மற்றவர்கள் ஆன்லைனிலும் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். திருச்சபைக்காக நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் கிருபையாய் கேட்டு வருகிறார். தேவைகளை எல்லாம் கர்த்தர் முழுமையாய் சந்திக்க போகிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள், பெரிய ஜெயத்தை கர்த்தர் தருவார். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.